ஆதவன் தொலைக்காட்சியின் ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்றைய நாளும் நாங்கள் ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். இன்றைய நாள் அனைவருக்கும் சந்தோஷமான நாளாக அமைய வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினமும் என்னுடன் இணைந்திருக்கிறார் பிரபல ஜோதிடரும் மனவள ஆலோசகருமான ஐயா கங்காதரன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஓம்மா சிறப்பாக நல்லா இருக்கேம்மா.
ஆமையா, இன்றைய தினத்துல வந்து நாங்க எங்களுடைய ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியில வந்து இந்த முற்பிறவி என்றால் என்ன, முற்பிறவியினுடைய கர்ம வினைகள் சம்பந்தமாகத்தான் நாங்க இன்றைய ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியில வந்து பேச இருக்கிறோம். அந்த வகையில வந்து உண்மையாகவே வந்து சைவ சமயத்தவர்களாகிய நாங்க வந்து இந்த முற்பிறவி, அதாவது இந்த கர்ம வினைகள் முற்பிறவி அப்படின்றத வந்து ஆழமா நம்பக்கூடியவர்களாகத்தான் வந்து இந்த சைவ சமயத்தவர்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த வகையில உண்மையாகவே வந்து நாங்க ஏதாவது ஒரு தவறுகள், ஏதாவது ஒரு குற்றங்கள் வந்து மற்றவர்கள் முன் செய்தாலுமே வந்து இல்ல அது அவன் முற்பிறவியில செய்த பாவமா இருக்கலாம், அவன் முற்பிறவியில ஏதோ பாவம் செய்திருப்பான் அப்படின்ற மாதிரி எங்களை வந்து சொல்லிவிடுவாங்க. இதற்கான காரணம் என்ன? உண்மையாகவே வந்து இந்த முற்பிறவி மறுஜென்மம் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்கிறதா ஐயா? நீ இதற்கான உங்களுடைய விளக்கம் என்ன ஐயா?
ஆமாம், நீங்கள் கேள்விப்பட்டீங்களா, இந்த உலகத்தில் ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்மளுக்கு 7 ஜென்மங்கள் இருக்கும். 7 7 ஜென்மங்கள், அதானே 7 7 ஜென்மங்கள்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்த பொதுவாக முற்பிறவி அப்படின்னு சொல்றதுமா, எல்லா இறந்தவர்கள் அனைவரும் மீண்டும் பிறப்பார்களான பிறக்க மாட்டாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும், சரியா? சில மனித வாழ்க்கையில ஒரு நியதி இருக்குமா, இந்த காலகட்டத்துக்குள்ள இதுகளை செய்யணும்னு சொல்லிட்டு. சில பேருக்கு அதை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். அவங்க தான் திருப்பி மீண்டும் பிறக்கிறதுக்கான சூழல் உருவாகும்.
உருவாகும்.
அப்போ ஆமாம், பொதுவாக இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க 7 7 ஜென்மங்கள்னு சொல்லிட்டு, நம்ம மாதிரியே 7 பேர் இந்த உலகத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஏதோ ஒரு கதைக்கு இல்லாட்டி சும்மா பொழுதுபோக்கு சொன்ன கதை இல்லாமல் இயற்கை இந்த நியதியில் இந்த நிகழ்வுகள் இருக்குது. நம்ம மாதிரியே 7 பேர் பிறந்திருப்போம். இந்த முற்பிறவி அப்படின்னு சொல்கிறது, இந்த இறக்குறவங்க அத்தனை பேருமே பிறக்க மாட்டாங்க. ஆசைகள் நிறைவேறாமல் அந்த வாழ்க்கை முடிஞ்சுன்னு சொன்னால் நம்ம வர்றதே நம்மளோட ஆசைகளெல்லாம் இல்லாமல் ஆகிட்டு இனி ஜென்மமே இல்லை. அப்போ சொல்லுவாங்க, அம்மா தை என்னது மார்கழி மாதம் இறந்தால் டிரெக்டாக சொர்க்கவாசத்துக்கு நம்ம போயிடுவோம், இனி அதுக்கு அங்கிட்டு பிறவியே இல்லை. அப்படி அந்த பிறவி இல்லாததே ஒரு நிம்மதி தான். ஏன்னா மனித பிறவிங்கிறது என்ன சொல்லுங்க பார்ப்போம், கவலைகளும் துன்பங்களும் கண்ணீர்களும் வேதனைகளும் ஏமாற்றங்களும் அது இருந்துக்கிட்டே இருக்குமா.
ஏதாவது இருந்துக்கிட்டு இருக்கும். நம்ம என்ன இல்லாத மேலெல்லாம் பாசம் வச்சிருக்கோமோ, பிள்ளைகள் மேலேயா ரொம்ப இனி இல்லாமல் பாசமாக வளர்த்து தண்டை சொல்லுவாங்க, ஒரு தாய் ஒரு குழந்தைய வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவா தெரியுமா? அது தண்டை ரத்தத்தையே பாலாக கொடுத்து பாசமாக வளர்த்த தாய் இனி இல்லாம மகன் வந்து உயரத்துக்கு வந்த பிற்பாடு கடைசி தாய் எங்கே இருப்பா சொல்லுங்க பார்ப்போம்? அநாத மடங்கள்ல. எல்லாமே இல்லைம்மா, நூற்றுல எல்லாமே இல்லை, சில கர்ம வினையின் பயனா அப்படி நடக்கும். அப்பாவும் அம்மாவும் குழந்தைங்க மக பிள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனையோ கோயில்களை ஏறி இறங்குவாங்க. இனி இல்லாத வயிற்றெல்லாம் பார்ப்பாங்க, குழந்தைகள் கிடைக்கும், அதை மிக சீராட்டி வளர்ப்பாங்க. வளர்ந்த பிற்பாடு ஒரு நாள் நினைப்பாங்க, ஏன்டா இறைவா எனக்கு இப்படி ஒரு பிள்ளைய தந்தேன்னு சொல்லிட்டு.
கர்மவினை.
கர்ம நம்ம உள்ளுக்குள்ளேயே நம்ம பிறக்கும் போதேமா நம்மளோட டிவைஸ், நம்மளோட உடம்பு இப்படித்தான் மூக்கு வேணும், இப்படித்தான் கண்ணு வேணும், இப்படித்தான் காது வேணும், இப்படித்தான் நம்ம அறிவு, இதுதான் என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே எழுதப்பட்டு நிர்ணயிக்கப்பட்டு தான் வந்து பிறக்கிறோம். நம்மளுக்கு அண்ணன் யாரு, தம்பி யாரு, அக்கா யாரு, அம்மா யாரு, அப்பா யாரு, இதெல்லாம் நம்ம டிசைட் பண்ணிட்டு வர்றோமா? ஆனால் நம்ம வந்த பிற்பாடு சொல்கிறோம் யாரு, நான் யாரு, எனக்கு தெரியுமா, அப்படியா இப்படியா எல்லாம் இருப்போம். ஆனால் வரும்போதுக்கு நம்மளோட கலர் சரி தெரியுமாமா, நம்மளால என்ன முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆணவமா பேச முடியும், பிறரை பற்றி குறை சொல்ல முடியும், பிறர் செய்கிற குறைபாடுகளை எடுத்து பெருமைப்படுத்த முடியும். ஆனால் நம்ம செய்கிற குறைகளை பற்றி நம்ம திருந்துவோமா? நம்ம போது நமக்கு தெரியும் சொல்லுவாங்க, மற்றவங்க பார்த்து சொல்றது தான் நம்மளுக்கு புரியும்னு சொல்லிட்டு. ஆனால் எத்தனை பேருமா அதை ஏற்றுக்கொள்வாங்க? எனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும், யாரும் எனக்கு புத்தி சொல்லக்கூடாது, யாரும் என்னை எதையும் செய்யக்கூடாது, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஆணவம் இருக்குமா? சரியா? இந்த ஆணவம் எல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லுங்க. அதெல்லாம் கர்ம வினையின் பகுதி. அப்படின்னு ஆணவம் இருந்தால் தான் 10 பேர் என்னை விமர்சனம் பண்ணுவாங்க, அப்போ நான் அசிங்கப்படுவேன், நான் கஷ்டத்தில் உழுகுவேன். அப்போ அந்த நான் பட்ட அந்த வினைகளை இல்லாமாக்குறதுக்கு வழியை நானே உருவாக்கி கொள்வேன். அப்போ யாரும் அதை திட்டம் போட்டு செய்கிறது இல்லை. சில பேர் பாருங்க, சில குழந்தைகள் இனி இல்லாமல் சாதுவா நல்லா, அடே என் மகன் இப்படி ஒரு மகன் கிடைச்சிருக்கு, நான் கொடுத்து வச்சிருக்கணும், அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட பெற்றோர்கள் தான் சந்தோஷப்படுவாங்க. நிறைய பெற்றோர்கள் என்னது கவலைப்படுவாங்க. ஏன்னா பூர்வ ஜென்ம பலன், இதைத்தான் சொல்லுவோம், வாங்கி வந்த பலன் சொல்லிட்டு. அப்ப இந்த ஜென்மம் ஒண்ணு இருக்கா அப்படின்னு சொன்னா இருக்கு. மறுபிறவின்னு சொல்லுவோம். மறுபிறவி சில பாருங்க, மறுபிறவியில பிறந்தவனை சில ஒரு 12 வயசு 20 வயசு நாட்களெல்லாம் வந்து சில நிகழ்வுகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் அங்கே இருந்தேன், இப்படி இருந்தேன், அதை இருந்தேன், இது இருந்தேன்னு சொல்லிட்டு. ஆனால் காலப்போக்கில் அது மறைஞ்சிருமா? பொதுவாக நம்மளோட சைவ நெறி மறுபிறவி பற்றி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், புல்லாய் பூடாய் புழுவாய் இப்படி மரமா இப்படி நம்ம எல்லா விதத்துலேயுமே நம்ம பிறந்துக்கிட்டு இருப்போம். சரியா? அப்போ நம்ம வந்து புல்லாவும் பிறப்போம், நாயாயும் பிறப்போம், மரமாகவும் பிறப்போம், மிருகமாகவும் பிறப்போம். எல்லா பிறவியும் பிறந்து கடைசியில் இந்த மனித பிறவி வந்து அதுக்கு பிறகு சாந்தம் அடைகிறது தான் அந்த வாழ்க்கையில ஒரு நிறைவு.
அதுதான் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என் பெருமான்.
ஆமா ஆமா. இந்த இந்த பிறவிந்த யதார்த்த உண்மை நமக்கு தெரியாம நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், நம்ம அப்படி ஆகுவோம் இப்படி ஆகும், அதை செய்வோம் இதை செய்வோம். கற்பனை சும்மா, அது கற்பனைக்கு காசா தேவை நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கை நம்ம நினைக்கிறபடியா போவோம். எத்தனை பேர் ஆசைப்பட்டவங்களை திருமணம் செஞ்சுருக்காங்க, எத்தனை பேர் ஆசைப்பட்ட பதவிகள் அடைஞ்சிருக்காங்க. விதி வலியது, அது பாட்டுக்கு அது வேலையை செய்யுமா? அது எங்கே கொண்டு போய் நிற்குன்னு சரி. அதை கடல் புறாங்கிற ஒரு நாவலில் சாண்டிலன் வந்து சொல்லுவார், ஒரு வலைஞன் மீன் வலையை பின்ன ஆரம்பிப்பார். அப்போ அவர் பின்னிக்கிட்டே இருப்பார். பின்னி முடிஞ்ச பிற்பாடு மீன் வலை உருவாயிடும். ஆனால் அந்த வலைஞன்ட்ட போயிட்டு எப்படி இந்த மீன் வலையை நீங்கள் செஞ்சீங்கன்னு கேட்டால் சொல்ல இயலாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கை பிறவி எங்கேயோ பிறக்கிறோம், எங்கேயோ வாழ்கிறோம், எங்கேயோ இறக்குறோம், இதெல்லாம் நிர்ணயிச்சு நமக்கு சொல்லவே இயலாது. இதுக்கு அப்பால் பட்டு ஒரு சக்தி நம்மளை இழுத்துக்கிட்டு போகும். இந்த கர்ம வினை, பூர்வ ஜென்மம், மறுபிறவி, அதோட சேர்ந்து இன்னொரு தொடர்பு ஒன்று இருக்கு, நம்மட ஜென்ரேஷன், இப்போ பரம்பரை. இந்த பரம்பரையிலையும் சில பேர் வந்து தன் தாத்தாவை பாட்டியை குலதெய்வமாக வழிபட்டுட்டு வருவாங்க. சில பேர் வந்து தெய்வங்களை வழிபட்டுட்டு வருவாங்க. காலப்போக்கில் தெய்வங்களை வழிபடாமல் சமுதாயம் வந்து இப்போமா ஒரு காலத்தில் கணவன் மனைவினா எப்படி இருப்பாங்க? ஒரு இல்லறங்கிறது அது வந்து ஒரு ஆலயம். ஒரு குடும்பம் மனைவி சந்தோஷமாக இருந்தால் தான் அந்த குடும்பமே நல்லாயிருக்கும். அப்போ ஒரு பெண்கிறது வந்து மிக மிக முக்கியமானவர். அதனால தான் அந்த உலகத்திலேயே நீ பாருங்க, பூமாதேவி எவ்வளோ சோதனைகள் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கக்கூடியவர். சரியா? எல்லா நதிகளுக்கும் பேர் கங்கை, யமுனை, காவேரி, கோதாரி, இப்படி நர்மதா எல்லாமே. ஏன் சொல்லுங்க பார்ப்போம்? அமைதியாகவும் இருப்பாள், வெள்ளம் வந்தால் ஆக்ரோஷம் மாறுவாள். அப்போ இந்த குடும்பம் மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு ஒரு பெண் முக்கியம். அப்போ அந்த பெண் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம் ஆண். இப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் தான் ஒரு நல்ல ஒரு குடும்பம் உருவாகும், நல்ல ஒரு குழந்தை வரும், குழந்தை வளரும். இப்போ என்ன நடக்குது சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நவீன உலகத்துலமா ஒரு கணவன் மனைவிங்கிற உறவே வந்து ஒரு எக்ரிமெண்ட்டாக மாறிடுச்சு. நீ இதை செஞ்சால் நான் இதை செய்யணும். ஏன்னா ரெண்டு பேரும் இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ குழந்தைகள் கிடைச்ச பிற்பாடு குழந்தைகள் எங்கே வாழுது? காப்பகத்தில்.
அப்போ அந்த உண்மையான பாசம் உணர்வு அப்படியே குறைஞ்சிக்கிட்டு போகுது. ஆரம்ப காலங்களில் நம்ம வாழ்ந்த காலங்கள் பாட்டி, தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா ஒரே ஒரு குடும்பத்தோட அரவணைப்போடு ஆசையோடு அப்படி வர்ற அந்த பண்பாடு கலாச்சாரம் அந்த சமுதாயத்தையே அந்த ஒரு ஊக்கத்தையும் தைரியத்தையும் தரும். இப்போ வர்ற குழந்தைகளுக்கு வந்து தைரியமும் ஊக்கமும் இல்லைம்மா. ஒரு சின்ன அதிர்ச்சியை கொண்டு அவங்க தாங்க மாட்டாங்க. ஒரு மனநிலை ரொம்ப மாற்றி போயிடும். சில பேர் பாருங்க, இந்த கம்ப்யூட்டர் கேம் இருக்குது தானே, அதுகளுக்கு அடிக்ட் ஆகின பிற்பாடு அதுலேருந்து மீண்டு வரவே மாட்டாங்க. நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது ஏதோ நம்ம கவனிக்காததாலேயோ இல்லை, இங்கே தான் அந்த கர்மா விளையாடுது. நம்ம விட்ட குறை தொட்ட குறைங்கிற மாதிரி வாழ்க்கையில் ஏற்படுற மாற்றங்களை இந்த பிரச்சனைகளை நம்மளுக்கு தொடர்ந்து ஏதோ வகையில் தர்றதுக்கு தாமா அடுத்த ஜென்மனே ஒன்று ஆரம்பமாகுது. இந்த ஜென்மம் உண்மையிலேயே இது எத்தனாவது ஜென்மங்கிறத அறிகிறதுக்கு மானிட ஜென்மங்கிறது பொதுவாயமாக கடைசி தான். அதுக்கு பிற்பாடு திருப்பி மானிடராய் பிறக்கவே கூடாது. சரி, அந்த மானிட பிறவியில் நம்ம செய்கிற கர்ம வினைகள் அதுக்கான தண்டனைகள் நம்மளுக்கு இன்னும் மிச்சம் இருந்தால் தான் மீண்டும் பிறப்போம். அங்கே தான் அந்த மறுபிறவின்னு ஒன்று ஆரம்பிக்கும். இதுதான் நம்மளோட சைவ நெறி சொல்லுது. மற்றபடி இறக்குறவங்க அத்தனை பேருமே மீண்டும் மீண்டும் பிறந்து இந்த பிரபஞ்சத்தில் அப்படி ஒரு நியதி இல்லை.
முற்பிறவி பற்றிய நிறைய விடயங்களை வந்து எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் ஜோதிடர் ஐயா. அந்த வகையில் ஐயா என்னன்னு சொன்னா, எங்களுடைய சைவ சமயத்துல வந்து இந்த இறப்பவர்களை வந்து இரண்டு விதமாக அடக்கம் பண்ணுவாங்க. ஒன்று வந்து எரிப்பாங்க, அடுத்தது வந்து புதைப்பாங்க. உண்மையாகவே வந்து இந்த புதைக்கிறவர்களுக்கு வந்து மறுபிறவி இல்லை அப்படி என்று சொல்லியும், இந்த கிரிகைகள் செய்து எரிக்கிறவர்களுக்கு வந்து மறுபிறவி இருக்கு அப்படி என்றும் சொல்றாங்க. இது உண்மையா ஐயா? இப்படியான கதைகள், இப்படியான சொல்றது, இப்படியான பேச்சுக்கள் எல்லாம் வந்து உண்மையாகவே இருக்குதா ஐயா?
ஆமாம், சமய விஷயங்கள்லேயேம்மா மனிதனுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இறந்துட்டோம்னு சொல்லுவோமே, இறந்தவன என்ன செய்வாங்க? நீரில் சட்டி உடைப்பாங்க. சரியா? அது என்னன்னு தெரியுமா? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதம் வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. இது பட்டினத்தார் பாடல். என்னன்னாமா, 4-6 மாதம்னா 10 மாதம் வயிற்றுல இருந்து பிறந்த நம்ம இந்த உலகத்தில் முதல் பருவம், ரெண்டாவது பருவம், மூணாவது பருவம், இளமை, குழந்தை, இளமை, முதுமை, இதெல்லாம் மழலை பருவம், இதெல்லாம் முடிஞ்சு அப்புறம் நம்ம வந்து இறந்துடுவோம். அப்போ இந்த 3 பருவத்திலையுமே பாருங்க, அந்த 3 ஓட்டைகள் போடுவாங்க. கடைசியில் அந்த சட்டியை கொண்டு போய் உடைச்சிருவாங்க.
சரியா? அப்ப இதுல இருந்து என்ன விளங்கு நம்மளுக்கு? வாழ்க்கைங்கிறது வந்து நிரந்தரம் இல்லை. இளமையில இறந்துட்டா அவங்கள எரிக்க மாட்டாங்க, அவங்கள புதைப்பாங்க. ஏன் சொல்லுங்க? மண்ணாசை தீரலை, பொன்னாசை தீரலை, பெண்ணாசை, இப்படி நிறைய ஆசைகள் இருக்கும். அப்போ அந்த ஆசைகள் அந்த மண்ணோடையே போட்டுன்னு சொல்லிட்டு தான் புதைக்கிறது. வயதானவங்களை எரிப்பாங்க. எப்படி எரிப்பாங்கன்னு சொன்னால், ஒரு குதூகலமாக பாடல்கள் பாடி எல்லா சௌபாக்கியங்களையும் பெற்று பேர குழந்தைங்கள்லாம் எடுத்து பார்த்தவங்கள வந்து அந்த இறப்பை மகிழ்ச்சியாக கொண்டாடுவாங்க. அது பொதுவாக இலங்கையில் குறவுமா, இந்தியாவில எல்லாம் பார்க்கலாம். மேல தாளங்கள்லாம் வாசித்து ஆட்டங்கள் போட்டு மிக சிறப்பாக அடக்கம் செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு இனி வாழ்க்கையில் பிறவி ஒன்று இல்லை, அவங்க வாழ்ந்து அனுபவித்து முடிச்சிட்டாங்க. அப்போ அவங்கள எரிக்கிறது. இளமையாக பிறந்தவங்களை வந்து நிறைய ஆசைகளோட இறந்துடுவாங்க, அவங்கள வந்து எரிக்கிறது இல்லை, இன்னும் ஆசை அப்படியே இருக்கு, அவங்கள வந்து புதைக்கிறது. இறந்த பிற்பாடுமா ஒரு குடும்பத்தின் மனவேதனைகள் எப்படி இருக்குமா? அப்போ சில நியதிகள் வச்சிருக்காங்கம்மா. இப்போ தந்தை இறந்துட்டா கடைசி மகன் முடியிறக்கணும், மூத்த மகன் வந்து தாய் இறந்துட்டா இருக்கணும். இந்த முடியிறக்கல எல்லாமா சமுதாயத்தில் ஒரு துக்க நிகழ்வு வீட்டில் நடந்திருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த காலத்தில் செய்யப்பட்ட நிகழ்வுகள். அப்போ ஒரு செய்தி இருக்குமா, நம்ம முன்னோர்கள் வகுத்த வழிமுறைகள் எல்லாம் ஏதோ சும்மா பொழுதுபோக்குக்காக இல்லை, எல்லா விஷயங்களையுமே நியதிகள் இருக்கு. அப்போ ஒரு இறப்புல இருந்து அந்த இறப்பு முடிகிற வரைக்கும் நிகழ்கிற ஒவ்வொரு காரணங்களும் காரணம் எல்லாத்துக்குமே இருக்குமா. இப்போ இறந்த பிற்பாடு வீட்டுக்கு வரையில முன்னுக்கு உலக்கையை போட்டு வச்சிருப்பாங்க, அதை தாண்டி தான் போகணும். ஏன் அதை நம்ம தாண்டி போகிறோம்? எவ்வளோ உலக்கையில எவ்வளோ இடிச்சாலுமா அது உடையாது, மிக உறுதியானது. இப்போ அதெல்லாம் அந்த இதை தான் மிக்சி கிரைண்டிங் வந்துருச்சு. அப்போ அவ்வளோ உறுதியானது. முற்றத்துல இருந்து திருவிழாலாம் வந்தால் பெண்கள் ஒன்று கூடி ஒவ்வொருத்தரும் அதை அரிசியை மாற்றி மாற்றி பாட்டு படித்து இருக்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அந்த காலங்கள் இப்போ இல்லை. அப்போ அவ்வளோ உறுதியானது. அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு சொன்னால் மனம் வந்து உறுதியாக இருக்கணும், தலைச்சிடக்கூடாது. இந்த தடையையும் நான் தாண்டி வருவேன், உறுதியாக இருப்பேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது வழிகாட்டிமா. உறவினர்கள் பாருங்க, இறப்பு ஒன்று நடந்துட்டா போயிட்டு வாரேன்னு சொல்ல மாட்டாங்க, போறேன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா மீண்டும் உன் வீட்டில் நடக்காது, இல்லை அப்படி ஒன்று வர மாட்டோம் நாங்கள், இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நிகழாது அப்படின்னு மனதுக்கு ஒரு ஆறுதலை தருவாங்க. அடுத்து பாருங்க, உணவுகள் பரிமாறும் போது இலைய நம்ம பக்கம் திருப்புற, வலது பக்கம் எடுக்கிறது இலையை வந்து இடது பக்கம் திருப்பி வைப்போம். ஏன்னு சொன்னால் மீண்டும் இப்படி ஒன்று நடக்காது. அப்போ ஒவ்வொரு செய்தியிலையுமேமா ஒரு அர்த்தம் இருக்கு. வாழ்க்கையை மிக நிம்மதியாக வாழ்றதுக்கு முன்னோர்கள் சொல்கிற விஷயங்களை நம்ம கடைப்பிடித்து வாழ்ந்தோம்னு சொன்னாலே அரைவாசி நம்மளுக்கு நிம்மதி வந்துடும். சிலது நம்மளுக்கு அப்பாற்பட்டு நடக்கிற விஷயங்கள், அதை எந்த காரணத்தை கொண்டும் இல்லாமாக்க முடியாது. திடீர்னு பாருங்க, கர்ம நோய்கள் வரும், மனக்கவலைகள் வரும், மன சஞ்சலங்கள் வரும். இதெல்லாம் இதுதான் சொல்றது அந்த கர்ம வினையின் தொடர்ச்சி. பிறக்கிறவங்க அத்தனை பேரும் ஏதோ ஒரு நாள் இறக்கணும், அதில் யாராலும் மாற்றம் இல்லை. அந்த நேரம் எப்போ வருங்கிறது தெரியாது. அதனால தான் சொல்லுவாங்க, அடுத்த நொடி அதிசயத்தில் கூட மரணம் இருக்கலாம். மரணங்கிறது அதுக்கு தேதி இல்லை. ஆளுக்கு ஒரு தேதி வச்சு ஆண்டவன் அழைப்பான், அப்போ யார் எழுந்தால் அவனுக்கு என்ன காரியம் அடிப்பான். அது அது வந்து அது நியதி, அது அழகாக நடந்துக்கிட்டு இருக்கும். முற்காலத்துலமா இந்த மரணத்தை கூட மிருகங்கள் அறியுமா, பசெல்லாம் இருக்குது தானே. அப்போ யமதர்மன் வந்தால் சொல்லுமா. அப்போ யமதர்மன் வர்றதை நம்ம முன்னுக்கே தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த இறப்புலேருந்து நம்ம மீண்டுடலாம். அப்போ இறப்புலேருந்து மீள்றதுக்கு மிக சிறப்பாக நம்ம இருக்கணும்னு சொன்னால், கண்டங்கள் வருதுன்னு சொன்னால் அதை நம்ம மீறுறதுக்கு சிறப்பான வழிபாடு தான் சிவ வழிபாடு. இப்போ மார்க்கண்டேயன் 16 வயசுல இறந்துதான்னு சொல்லிட்டு சிவனை அப்படியே போயிட்டு இருக்க கட்டுப்பிடிச்சு இருந்தனால தான் அந்த அந்த இறப்பு தவிர்க்கப்பட்டது. அப்போ இறப்புங்கிறது வரணும்னு நம்ம உணர்ந்துட்டோம்னு சொன்னால் அதை தடுக்கிறதுக்கு நம்ம மனம் உறுதியாக இருக்கணும். மனம் உறுதியாக இருந்துட்டா எமனையும் வெல்லலாம். அப்போ மனம் சோர்ந்து போயிடுச்சுன்னு சொன்னாமா எமனையும் நம்மளுக்கு வெல்ல இயலாது. கர்ம வினைகள் இல்லாட்டி நம்மளுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், நோய்வுகள், தடுமாற்றங்கள் வரும்போது மனதை தளர விடக்கூடாது. இதுவும் கடந்து போகும். இப்போ இடி இடிச்சா என்ன எந்த நேரமும் இடிச்சுக்கிட்டா இருக்கு, அடுத்த நொடி அதிசயம் நடக்கும். ஒரு டாக்டர் இயலாட்டி ஏதோ ஒரு டாக்டர் செய்வாங்க. அதுக்கான முயற்சிகள் எடுக்காமல் இருக்கிறது தான் பிழையானது. அப்போ வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். நம்மளுக்கு முயற்சிக்கு அப்பால் பட்டு ஏதாவது நடந்தால் அது இறைவன்ட விருப்பம்.
அதை மாற்றத்துக்கான சக்தி யாருக்கிட்ட இருக்குது? நம்மக்கிட்ட இருக்குது. இறைவனை வேண்டது, விரதங்கள் இருக்கிறது, மனதை தூய்மைப்படுத்துறது, பொறுமையாக நிதானமாக முடிவுகள் எடுக்கிறது. இதுகளை செஞ்சாலே மனுஷன் வாழ்க்கை மிக நிம்மதியாக இருக்கும்.
ஆமையா, நீங்க சொன்ன மாதிரியே இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருவரும் என்றோ ஒரு நாள் வந்து இறந்துதான் ஆக வேண்டும். ஔவை பாட்டி வந்து அழகாக சொல்கிறார் என்னன்னு சொன்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுலயும் கூன் குருடு செவிடு இது இன்றி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் இந்த உலகத்துல வந்து அழகாக எங்களை படைச்சிருக்கிற இறைவனுக்கு வந்து நாங்க நன்றி சொல்லி இந்த முன்வினைகள், இந்த முன்ஜென்மம் இதெல்லாம் வந்து நாங்க எப்பவும் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இறைவனையும் நாங்க அதே மாதிரி வந்து நம்பணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மறுஜென்மம் சம்பந்தமான நிறைய விடயங்களை வந்து என்னுடன் பகிர்ந்திருந்தார் ஜோதிடர் ஐயா அவர்கள். அவர்களுக்கு இந்த இடத்துல வந்து நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில நன்றி ஐயா.
நன்றிம்மா. வணக்கம் ஆதவன் நேயர்களே. தொடர்ந்து ஆதவன் தொலைக்காட்சியை பாருங்க. இலங்கையில் மட்டும் இல்லாமல் உலகமெல்லாம் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. உங்களின் அபிப்பிராயங்கள் எங்களுக்கு எழுதுங்க. வரும் நிகழ்ச்சிகளில் அது எங்களுக்கு மிக ஊந்துகோலாக அமையும். நன்றி.
மிக முக்கியமான விடயம் ஒன்றினை நாங்கள் இன்றைய ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியில பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். என்னன்னு சொன்னா, வெள்ளவத்தையில் அமைந்திருக்கிற கங்காதீஸ்வரர் ஆலயத்துல வந்து சிவனுக்கான சிறப்பு பூஜைகளும், அதாவது ஒவ்வொரு பௌர்ணமியை முன்னிட்டும் சிவனுக்கான சிறப்பு பூஜைகளும் சிவனுக்கான யாகங்களும் வழிபாடுகளும் வந்து நடைபெறவிருக்கிறது. அந்த வகையில வந்து மிக முக்கியமாக சொல்ல போனால் இங்க இருக்கிற சிவனுக்கு வந்து உங்களுடைய கைகளாலே நீங்க அபிஷேகங்களை வந்து மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க நடக்கிற அந்த அன்னதான நிகழ்வுலையும் பங்கு பெற்று சிவனோட முழுமையான ஆசீர்வாதங்களை வந்து நீங்களும் பெற்று செல்லலாம் என்பதை வந்து எங்களுடைய ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியினூடாக நாங்க ஞாபகப்படுத்தி கொள்கிறோம். அந்த வகையில வந்து இன்றைய ஜோதிடம் பேசலாம் நிகழ்ச்சியில வந்து நாங்க இன்றைய விடை பெறவிருக்கிறோம். அந்த வகையில உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.